ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து இப்போ சூப்பராகவே விறுவிறுப்பாக அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க தான் சொல்லணும். என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, வர்மாவுக்கும் கபிலனுக்கும் அயலி தான் வந்து ஏலி அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அயலியை அவங்க மிரட்டுறதுக்காக வர்மா வந்து அயலியோட அம்மா வந்து தாங்கிட்ட உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை போட்டு அவங்க அயலிட்ட வந்து உடச்சிருந்தாங்க. இதனால வந்து தன்னுடைய பொருள் எல்லாத்தையும் வந்து மாற்ற வைக்க எல்லாத்துக்கும் வந்து அயலிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் சொல்கிற வேலையெல்லாம் நீ செஞ்சாதான் உங்கள் அம்மாவை உயிரோட நான் உங்ககிட்ட கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா உங்கள் அம்மாவோட கதையை நான் முடிச்சிடும் அப்படின்னு வர்மா வந்து அயலிக்கிட்ட நேரடியாகவே வந்து மோத ஆரம்பிக்கிறாங்க. இதனால அடுத்ததாக வந்து என்ன மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் தான் காட்டுறாங்க. இப்போ சிவா வந்து அவங்க உடம்பு சரியில்லாமல் அவங்க படுத்துட்டு இருக்கனால அயலி பார்த்தோம்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக வந்து ஜூஸ் எதுவும் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தோம்னா கபிலன் வந்து அயலியோட ரூமுக்கு வராங்க. வந்ததுமே அயலியோட பேக் எல்லாத்தையும் செக் பண்ணும்போது அப்போ அந்த பொருளை வந்து அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்களுக்கு கபிலனுக்கு சந்தேகம் எல்லாமே தீர்ந்து போயிருது. நம்ம நினச்ச மாதிரிக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து போலீஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ அண்டர் கிரவுண்டு போலீஸார் நம்ம வீட்டுக்கு வந்தது வந்து ஏலி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அநேகமாக சிவாவும் வந்து அதில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருவோம். அடுத்ததாக பார்த்தோம்னா கபிலன் வந்து வர்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அவங்க வந்து சொல்கிறாங்க, இங்கே வீட்டில் இருக்கிறதா அந்த ஏலி அப்படின்னு சொல்லிடவும் இது கிட்டதுமே வர்மா சிரிக்கிறாங்க. எதுக்காக சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஏற்கனவே நான் வந்து ஓரளவுக்கு அந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கபிலன் வந்து இப்போ கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இவ தான் ஏலின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து இப்போ எல்லாருக்கிட்டையும் உண்மையை போட்டு உடச்சிட்டுமான்னு சொல்லி கேட்கவும், அப்படிலாம் உண்மையை போட்டு உடச்சிடாத, இவளை வச்சு தான் நம்ம எல்லா திட்டத்தையும் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அவளோட ஒரு பொருள் வந்து என்கிட்ட தான் இருக்கு அப்படிங்கும்போது, எனது பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அது உயிருள்ள பொருளாக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லும் போது கபிலனுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற வர்மா அப்படிங்கும்போது, அதை நான் அவகிட்டே நான் பேசி தீர்த்துக்கிட்டுதேன், இன்னும் பொழுது தானே அந்த வர்மாவோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே கபிலனுக்கு என்ன வர்மா என்ன சொல்லிட்டு இருக்கான்னு தெரியல, என்னமோ பொருளுங்க உயிருள்ள பொருளுங்க என்ன சொல்றான்னு ஒண்ணுமே வந்து புரிய மாட்டேங்குது. அதுவும் நம்ம கேட்டா கூட சொல்ல மாட்டேங்கிறானே, சரி எதுவா இருந்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா அயலி வந்து அவங்க ரூமுக்கு வரவும் அப்போ வந்து தன்னுடைய ரூமுக்கு யாராவது வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலிக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போ வந்து அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க, எல்லாம் வச்சது வச்ச இடத்துல இருக்குதோ. ஆனாலும் வந்து அயலிக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வரவோ இப்போ சிவா வந்து கண்முழிக்கிறாங்க. என்ன அயலி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை சிவா, நம்ம ரூமுக்கு யாராவது வந்தாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இல்லையே நான் தூங்கிட்டுலாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து சரி இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கும்போது அங்கே இந்திராணி வராங்க. இந்திராணி வந்து பார்க்குறாங்க. அப்போ அயலி வந்து சிவாவுக்கு சாப்பாடு ஊட்டி கொடுத்துட்டு இருக்கதும் இதை பார்த்ததுமே இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிவா பரவாயில்லையா வலிக்குதான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பரவாயில்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து உடனே வந்து இந்திராணி அயலி கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க நீங்க கொடுத்த டைம் வந்து முடிய போகுது, அதாவது நான் உங்களுக்கு கொடுத்த டைம் வந்து முடிய போகுது, இன்னும் உங்களுக்கு ஒரு 4-5 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளேயும் நீங்க வந்து அதாவது நீங்க சொன்னதை நீங்க நிரூபிக்கலைன்னா கண்டிப்பா வந்து நீங்க இந்த வீட்டை விட்டு நீ போய் ஆகணும் அப்படிங்கிறாங்க.
இப்படி சொன்னதுமே சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா நீங்க கவலையப்படாதீங்க, கண்டிப்பா ஒன்று 4-5 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளேயும் எங்க அப்பாவே நான் தான் அவருடைய பையங்கிற உண்மையை போட்டு அவர் உடைப்பாரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இந்திராணிக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்ன சிவானி சொல்ற அப்படிங்கும்போது அதை சொல்ல மாட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும் நேரத்துக்கு கண்டிப்பா தெரியும், நான் வந்து அவருடைய மகனா தான் அந்த வீட்டை விட்டே போவேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே இந்திராணிக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி அங்கே வரவும் இப்போ உதய பெருமாள் அங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ உடனே இந்திராணி உதய பெருமாளையே பார்த்துட்டு இருக்கவும் உதய பெருமாள் இந்திராணியை பார்க்குறாங்க. என்னது இந்திராணி நம்மளை பார்க்குற பார்வை சரியில்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்கவும் அப்போ இந்திராணி வந்து ரூமுக்குள்ள போனதுமே அவங்க உதய பெருமாளை பத்தி ஒவ்வொரு விஷயமா அவங்க நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லா விஷயத்துலையுமே வந்து அவங்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுது. அவங்க உண்மையிலேயே வந்து சிவாவோட அப்பா தான் வந்து நம்ம சித்தப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வரவும், அது மட்டும் இல்லாம கபிலன் வந்து இந்த மாதிரிக்கு வந்து குரூப்பை கொடுத்தது சித்தப்பா தான் அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சான். அப்படி இருக்கும்போது சித்தப்பா வந்து இது வெளிப்படையாகவே சொல்லியிருக்கலாம், என்னதான் வந்து மறைமுகமா வந்து அவர் பண்ணி கொடுத்தாலும் ஆனாலும் வந்து அவருக்குள்ள சிவாவுக்கு ஒண்ணுன்னு சொன்னதுமே அவர் முகமே மாற ஆரம்பிச்சிருது. அடுத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம துடிக்கிறதுக்கும் இதுவே வந்து நம்மளுடைய உறவுக்காரங்களுக்கு இப்படி ஒன்று சொல்லும் போது துடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்படிதான் சிவாவுக்கு உடம்பு சரியில்லை இப்படின்னு சொன்னதுமே சித்தப்பாவோட முகமே வந்து அப்படியே வந்து ஒரு பதட்டமானாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ உண்மையிலேயே சிவாவோட அப்பா சித்தப்பா தானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்திராணிக்கு ஒரு பக்கம் சந்தேகம் வரவும் இது எப்படியாவது வந்து கண்டுபிடிச்சி தீரணும்னு சொல்லிட்டு நம்மளும் என்னென்னமோ முயற்சி பண்ணணும், ஆனால் நம்மளால எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் சிவா வந்து இந்த அளவுக்கு நம்பிக்கையோட சொல்லிட்டு இருக்கிறத பார்த்தாக்கி அப்போ உண்மையிலேயே வந்து அவன் ஏதோ ஒரு ஆதாரத்தை வச்சிருக்கிறான் போலுக்கு, என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க குழப்பத்தோட இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கபிலன் வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த ஏலி வந்து இந்த மாதிரிக்கு நம்ம வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இவ்வளவு வேலையை செஞ்சிருக்கிறா, அப்ப நம்ம கூட இருந்துகிட்டு அவ எல்லா வேலையும் செஞ்சிருக்கிறா, இதனாலதான் நம்ம என்ன பண்ணாலும் சரி நம்ம கையங்குளமும் நம்ம மாட்டிக்கிட்டதுக்காக நம்ம போனோம். அப்போ அநேகமா வந்து இவ நம்மளை வந்து போலீஸ்ல சிக்க வைக்காம இவ போக மாட்டா, அதுக்குள்ளேயே இவளை எப்படியாவது நம்ம வந்து வர்மா கிட்ட நம்ம வந்து சிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளை பத்தின உண்மையை அக்கா கிட்ட சொல்லிட்டானா அவ்வளவுதான், என்ன பண்றதுக்கு இவ கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சே தீரணுமே அப்படின்னு கபிலன் வந்து நினைக்கிறாங்க. ஆனா ஏலியை பத்தின ஏதோ ஒரு விஷயம் வந்து வர்மா கிட்ட சிக்கி இருக்குது, அதனால இந்த ஏலியால நம்மளை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ இங்க பார்க்கும்போது வர்மாவை தான் காட்டுறாங்க. வர்மா வந்து அயலிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன ஏலி நல்லா இருக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன உனக்கு அந்த அளவுக்கு துணிச்சல் விட்டு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம்மா துணிச்சல் விட்டு போச்சு தான், என்ன இருந்தாலும் சரிதான், நீ தான் ஏலிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டோம்ல, நீ எங்க இருக்கிற என்ன பண்றேன்னு எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அயலி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து வர்மா வந்து சிரிக்கிச்சுட்டே அவங்க சொல்றாங்க, எங்க பாரு உங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது சொன்னதுமே உடனே வந்து அயலி வந்து வர்மாவை திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க.
உடனே வந்து இப்போ வர்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உனக்கு உங்கள் அம்மாவை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே அயில அதிர்ச்சியோட கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம்மா உங்கள் அம்மா உயிரோட தானே இருக்கிறாங்க, அப்படின்னா உனக்கு பார்க்கணும்னு ஆசை வராதா அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே அயலிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுது. என்ன வர்மா சொல்லிட்டு இருக்கிற, எங்கள் அம்மா உயிரோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், சரி இன்னைக்கு எவ்வளோ போகிறோம், இதை பற்றி இன்னும் பேசணும்னா நான் அடுத்த தடவை நான் ஃபோன் பண்ணுறேன், அது வரைக்கும் நீ காத்திரு அப்படின்னு சொல்லிட்டு வர்மா ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து சிவா கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்காக வராங்க. அடுத்ததான் வந்து அயலியோட அம்மாவை இந்த கதையெல்லாம் கொண்டுட்டு வர போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.